கொஞ்சம் அந்த கோயில் அம்மாவை மறைக்காம கொஞ்சம் வழி விட்டு நில்லுங்கம்மா. அம்மாவை வழி விட்டு நில்லுங்க கொஞ்சம் நேரம். போடுங்க சத்தமா, எல்லாருமே போடுங்க, எல்லாருமே குலவை போடுங்க தாய்மார்களா. என்ன ஒரு வாங்க வழி விட்டு வழி விட்டு. வா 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 வா. கன்னி பொண்ணு வந்து முத்துமாரி, நீ கன்னி பொண்ணு உருவத்துல வரணும்டா நம்ம தாத்தா. உங்க மக்கள் எல்லாம் காத்திருக்கு. தலைவனாக ஓடியா ஓடியா. வா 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 வா. பிறந்த இடம் என்ன பத்தவள குலத்தில் வாழ்பவளை முத்துமாரி ஆத்தா பிறந்த இடம் அழகு நல்ல மலையாளம், அழகு நல்ல மலையாளம். ஆத்தா முத்துமாரி ஆத்தா கூப்பிட்டு அழைக்கிறேனே. என்ன பத்தவளை முத்துமாரி ஆத்தா கூப்பிட்டு அழைக்கிறேனே. உங்க கோவிலுக்கு கேட்கலையோ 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 கேட்கலையோ. ஆத்தா வருந்தி ஒன்னு அழைக்கிறேனே, வருந்தி ஒன்னு அழைக்கிறேனே. வந்தவளை மடப்புறத்துல வாழ்பவளை பத்திரகாளி ஆத்தா வருந்தி ஒன்னு அழைக்கிறேனே. உன் வாசலுக்கு கேட்கலையோ கேட்கலையோ கேட்கலையோ. அம்மாவோ ஆட கொடியிலடி ஆட கொடியிலடி பெத்தவளை ஈஸ்வரிய தல்லாகுளத்தில் வாழ்பவளை முத்துமாரி ஓ ஆட கொடியிலடி அந்த செல்ல நல்ல பெட்டியிலே அந்த செல்ல நல்ல பெட்டியிலே ஆடட்டு 90 போட ஆடட்டு.
வாராளம்மா. அந்த ஏழு அக்கா தங்கையில இரண்டாவதா பிறந்தவளாம் எந்தாயி சிவகங்க சீமையாளுபவளாம். அவள் குரத்தி மகளானவளாம். அவள் தன்னத்தான தலை குடிஞ்சு நிற்பவளாம். அவள் ஆயிரமான சட்டி தூக்கி வருபவளாம். அவள் கம்மாக்கரை ஓரத்திலிருந்து அருள்பவளாம். எந்தாயி சிவகங்க சீமைய வாழ்பவளாம் முத்துமாரி வாராளம்மா. அந்த ஏழு அக்கா தங்கையில மூன்றாவது பிறந்தவளாம் என்னை பாட வைத்து அழகு பார்த்தவளாம். எந்தாயி தல்லாகுளத்தில் வாழ்பவளாம். அவள் உருவ ரொம்ப சின்னதம்மா, அவ சக்தி ரொம்ப பெரியதம்மா, அவ சிங்கவச்ச பல்லழகி, அவ விருச்ச நல்ல சடையழகி, அவ மல்லியப்பு வாழக்காரி. எந்தாயி தல்லாகுளத்தில் வாழ்பவளே முத்துமாரி வாராளம்மா. அந்த ஏழு அக்கா தங்கையில நான்காவது பிறந்தவளாம் எந்தாயி மதுர மாநகரத்தை காப்பவளாம். அவள் அழகருமல உச்சியில வாழ்பவளாம். அவள் தீராத நோயெல்லாம் தீர்த்து வைப்பவளாம். அவள் நூபுரகங்கை கொண்டு வருபவளாம். எந்தாயி தீர்த்தக்கரையில வாழ்பவளை பொன்றாக்கு வாராளம்மா. அந்த ஏழு அக்கா தங்கையில ஐந்தாவதா பிறந்தவளாம் எந்தாயி சிவகங்க சீமையாள்பவளாம். அவள் திருப்பவன சூளைக்கில வந்தவளாம். அவள் தென்னமர சூளைக்கில வந்தவளாம். அவள் அடைக்கலம் காத்த ஐயனாருக்கு காவல் தெய்வமாக வந்தவளாம். அவள் வெள்ள நல்ல குதிரை குடிபிடிக்க உரிச்ச நல்ல சடையழகி அவ வெற்றி வென்று வந்தவர்களாம். எந்தாயி மடப்புறத்தில் வாழ்பவளே பத்திரகாளி அராளம்மா. அந்த ஏழு அக்கா தங்கையில ஆறாவதா பிறந்தவளாம் எந்தாயி சதுரகிரி மலையிலிருந்து வந்தவளாம். பாட்ட நல்லா கவனியமா. சதுரகிரி மலையிலிருந்து வந்தவளாம். அவள் பாலாற்று தண்ணியில வந்தவளாம். அவள் காட்டாற்று தண்ணியில வந்தவளாம். அவள் இருபுறம் பணந்தோப்பில் நடுவில் சுயமாக வந்தவளாம். எந்தாயி சாணம் முறக்க போவையில, சாணம் முறக்க போவையில உள்ளிருந்து சுயமாக வந்தவளாம். எந்தாயி இருக்கன் கொடியில வாழ்பவளே முத்துமாரி வாராளம்மா. அந்த ஏழு அக்கா தங்கையில ஏழாவதா பிறந்தவளாம் எந்தாயி முட்டப்பாடு கேட்பவளாம். அவள் மஞ்ச தண்ணி கேட்பவளாம். அவள் ஆறடி புத்துக்குள் வாழ்பவளாம். அந்த தல்லாகுளம் முத்துமாரி வாசலுக்கு வளைஞ்சு நெளிஞ்சு வருவாளாம். எந்தாயி கருமாரி குடி பிடிக்க நாகக்கண்ணி நாகக்கண்ணி வாராளம்மா.
ஓடியாத்தா வாத்தா.
அப்படி என்னை பெத்த ஆத்தா நான் கூப்பிட்ட குரலுக்கு உண்மையிலே ரொம்ப பெருமையாக இருக்கிறது. என்னை பெத்தவள் ஆத்தா இன்னும் நீ கன்னிப்பெண்ணாக இறங்கி வரணும்னா வேப்பலைக்கு சொந்தக்காரன் சொல்லி அந்த மலையாள தேசம் விட்டு என்னை பெத்தவ ஆடி பாடி நம்ம தல்லாகுளத்துக்கு வந்து எப்படி அமர்ந்தா தெரியுமா?
எப்படி?
அந்த மலையாள
ஓடியா
அந்த மலையாளோ தேசம் விட்டு ஆத்தா தேசம் விட்டு ஆத்தா தேசம் விட்டு ஆத்தா தேசம் விட்டு இவ விளையாட வந்தவாளா முத்துமாரி வந்தவாளா தல்லாகுளம் வந்தவாளா.
அலையாலே தேசம் விட்டு மாறி வந்தவளா
கூப்பிட்டு அழைக்கிறேனே நீ தல்லாகுளம் காப்பவாளா முத்துமாரி வாரு அம்மா ஆத்தா வாரு அம்மா.
சொல்லி சொல்லி அழைக்கிறோமே ஆத்தா அழைக்கிறோமே ஆத்தா அழைக்கிறோமே உன் கோவிலுக்கு எங்களையா மாறி எங்களையா ஆத்தா எங்களையா நமக்கு நல்ல சிலையாலை வச்ச பல்லழகி சொல்லி நல்ல வரம் கொடுப்பா மாறி வரம் கொடுப்பா அத்த வரம் கொடுப்பா நீ சொன்ன சொல்லி மாற மாட்டா மாறி மாற மாட்டா ஆத்த மாற மாட்டா. ஓடியா ஓடியாத்தா ஆத்தா ஓடியா.
கூப்பிட்டு நான் அழைக்கிறேனே,
உங்க தவுள் உரிமையை மட்டும் இல்லைங்க கொஞ்சம் ப்ளீஸ்.
நீ வாரு அம்மா.
உங்க தவுள் உரிமையை அடிக்கிறதுக்கு மட்டும் நில்லுங்க.
அழைக்கிறேனே தாயி அழைக்கிறேனே மருளாடி அருமம்மா முத்துமாரி வாரு அம்மா அத்தா வாரு அம்மா.
ஆட நல்லா அழகியடி ஆத்தா அழகியடி அழகியடி நீ ஐயா நல்லூர் மாரியடி ஆத்தா மாரியடி ஆத்தா மாரியடி. நாங்க வாத்து வரோம் நாங்க கொடுப்ப வரோம் செல்லமாக நாங்க மாரியவ காத்து வரோம் கொடுப்ப வரோம் கொண்ட வாழா மாறி கொண்ட வாழா ஆத்த கொண்ட வாழா.
அழகட்டுமா தாயே அழகட்டுமா என் தல்லாபுரத்து மாரியனா அழகட்டுமா அழகட்டுமா தாயே அழகட்டுமா என் தல்லாபுரத்து மாரியனா அழகட்டுமா.
அழகட்டுமா ஆத்தா அழகட்டுமா அக்கரங்க ஏழு பேர அழகட்டுமா அழகட்டுமா ஆத்தா அழகட்டுமா அக்கரங்க ஏழு பேர அழகட்டுமா
முடி அழியனா அழகட்டுமா பத்திரகாளி அழகட்டுமா என் இந்த வந்தாக்கு அழைக்கட்டுமா என் நாகக்கண்ணி அம்மாளனா அழைக்கட்டுமா என் சும்மாக்களு அழியனா அழைக்கட்டுமா என் பேச்சியக்கா என்பவள அழைக்கட்டுமா நக்கநெறி அழியனா அழைக்கட்டுமா என் டிஆர் நகர் சந்தனமாரி அழைக்கட்டுமா.
ஆத்தா.